அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
Naam media நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் நம்ம யாரோட இணைஞ்சிருக்கோம் அப்படின்னா அண்ணன் பொன்னியின் செல்வன் அவரோட தான். நான் வணக்கம். நான் இப்போ இந்த வேங்கை வயல் பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கும் தெரியும். தமிழ்நாடு ஃபுல்லாக அது பெரிய பரபரப்பான சர்ச்சையாக மாறுனுச்சு. ஸோ இப்போ அதுக்கான அறிக்கை ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் வேங்கை வயல் பிரச்சனைக்கு காரணமே அவங்க ஜாதிக்குள்ளே உள்ள ஒரு சிலர் தான். அது மட்டும் இல்லாமல் ஏன் அப்படின்னா அவங்க ஜாதிக்குள்ளேயே ஒரு சின்ன பிரச்சனையினால அவங்க ஜாதிக்குள்ளே உள்ள ஒரு நாலஞ்சு பேர் தான் சேர்ந்து அந்த மலத்தை குடிநீரில் கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க போலீஸ் தரப்புல இருந்து. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னா, ம்
அதிகாரம் வந்து என்ன வேணாலும் செய்யும் அப்படிங்கிறது இது ஒரு இது எடுத்துக்காட்டு. அதே தண்ணியை தான் அந்த நாலு பேரும் குடிச்சிருக்காங்க.
ம்
அப்போ இந்த தன் மலத்தை கலந்தவர்கள் அந்த தண்ணியை குடிப்பாங்களா?
மாட்டாங்க.
மாட்டாங்க. நம்ம அதில் கலந்துருக்கோம் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. ஆனால் அவங்க குடிச்சிருக்காங்க. அப்போ அவங்க கலக்கலை.
ம் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலைன்னு போலியா ஒருத்தவங்க உருவாங்க.
குட்ட ஆ போலியாக ஒரு இதை பிம்பத்தை இவங்க கட்டமைக்கிறாங்க.
ம்
இதுதான் அதிகாரம் அப்படிங்கிறது.
ம்
அதாவது இவங்க எல்லாருமே வந்து பயிற்சி அளிக்கப்பட்டவர்கள்.
ம்
இது ஒரு கம்பெனி அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இப்போ இருக்கிற காவல்துறை அப்படிங்கிறது அப்படின்னா சொன்னால் காவல்துறையில் எல்லாரையும் சொல்ல முடியாது. காவல்துறையில் ஒரு சிலர்கள் இருக்காங்களா, அந்த பதவிகளுக்காக ஆசைப்பட்டவர்கள், இவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
அதை நம்ம கண் கூட அந்த சமூக வலைத்தளங்களில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்ல. இவர்கள் வந்து வேற வழி இல்லாமல் இந்த திராவிட அரசிற்கு அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. மூன்று ஆண்டு காலமாக நான்கு ஆண்டு காலமாக அவர்களால் தேடி தேடி பார்த்துருக்காங்க, கண்டுபிடிக்க முடியல. இப்போ அவங்களுக்கு ஒரு arasiyal நெருக்கடி இருக்குது. அதனால் என்ன செய்கிறாங்க, எந்த மக்கள் மீது எந்த மக்கள் சொன்னாங்களோ அவங்க மேலே பழியை தூக்கி போடு, முடி வழக்க முடி அப்படிங்கிறது தான் இது.
ம்
இது நிறையா நாம் பார்த்துருக்கோம். இதை வந்து இதை இங்கே இருக்கிற அந்த சமூக மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த குற்றவாளிகளுக்கு தெரியும் நாம் யார் கலந்தது அப்படின்னு சொல்லி. இது ஒரு உறுதி இல்லாத அரசு என்பதற்கு இது ஒரு சான்று. எளிய மக்கள் அவர்களால் என்ன செய்துவிட முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்ககிட்ட இருக்குது. அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களே குற்றவாளிகளாக மாற்ற முயற்சி செய்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் அரசு அப்படித்தான் இருக்கும். இதை வந்து விசிக தலைவர் திருமாவளவன் அவர் வந்து ஏதோ மறு ஆய்வு செய்யணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அவர் அப்படியே சொல்லிக்கிட்டே அவங்களுக்கு தான் அவர் வந்து என்ன செய்வார், கடைசி காலத்தில் ஓ வாக்கும் கேட்பார். ஏன்னா அவர் வந்து எளிய மக்களின் அரசியலை கையில் எடுத்துக்கிறவர். அதனால் அவர் திராவிடர்கள் கூட தான் இருக்கார். ஏன்னா இதையெல்லாம் உண்மையாக அவர் பேசிட்டாருன்னு சொன்னால் பிஜேபி உள்ளே வந்துடும், ஜனநாயக சக்திகள் உயிர் பெற்றுவிடும் அப்படின்னு சொல்லுவார். இதை அந்த சமூக மக்கள் ஊர் கூர்ந்து கவனித்து கொண்டு இருக்கிறார்கள்.
இதற்கான ஒரு சரியான பதிலடி அவர்கள் தேர்தலில் வழங்குவார்கள் என்பது உண்மை. அதை நாமளும் எதிர்பார்ப்போம் எதிர்பார்ப்போம் அரசு அப்படித்தான் செய்யும், நம்ம எதிர்பார்க்கலாம். தேர்தலில் தான் இவர்களுக்கான பதில் அங்கே கிடைக்கும்.
இப்போ விசிகாவில இருந்து வெளியேறின ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நம்ம தலைவர் தளபதி விஜய் அவர்களோட டிவிகே கட்சியில இணைஞ்சிருக்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
யாருக்கு தம்பி அவர் தலைவர்? நமக்கெல்லாம் அவர் தலைவர் கிடையாது.
இப்போ உள்ள யங்ஸ்டர் எல்லாருக்குமே அவர் தானே தலைவர்.
ஐயாக்ஷா அப்படிலாம் சொல்லாது. யங்ஸ்டர்கள் எல்லாருமே அவர் பின்ன அப்படிலாம் யாரும் அவர் பின்னாடிலாம் நிற்கல. அது ஒரு அரசியல் போக்கு தெரியாத ஒரு விசில் அடிச்சான் குச்சிகள் தான் அவர் பின்னாடி நிற்கும். அவர் என்னத்தை இந்த நாட்டில் செஞ்சிருவார்? ஒரு திரைப்படம் நடிச்சுட்டா ஒருத்தன் பெரியானா பெரிய ஆளாக இருப்பானா? ஒரு காட்சி எடுப்பதற்கு நாற்பது முறை டேக்கு கொடுத்தான்னு அவர் நடிக்கத்தான் செய்வார். இது அவனுங்களுக்கு தெ அவர்களுக்கு தெரியாம தான். அது இந்த அரசியல் இந்த காலகட்டத்திலையும் இப்படியெல்லாம் இருக்காங்கன்னு நினைக்கும் போது அது வருத்தமாக தான் இருக்குது. மேலும் அவரை தலைவர் தளபதி இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கு அது வழிவகுக்காது. அதில் ஆதவ் அர்ஜுன் போய் சேருவது அது அவருடைய தனிப்பட்ட விடயங்கள். அதில் நம்ம தலையிடுறதுல நம்ம கருத்து சொல்லவும் முடியாது. அவர் எங்கே போய் எங்கே போய் அவருடைய சேருவதற்கும் அவர் இருந்து ஒரு ஜனநாயக சக்தியாக வளர்வதற்கும் அவருக்கு உரிமை இருக்கிறது. அந்த வகையில் அவர் எங்கே போனாலும் அவருக்கான தனித்துவத்தை அவர் இருப்பார் அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்ம இதை குறித்துலாம் பேச தேவையில்லை.
இந்த திருமுருகன் காந்தி அவர்களை பத்தி உங்களுக்கே தெரியும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த திருமுருகன் காந்தி அவர்கள் தொடர்ச்சியா சீமானை பத்தி அவதூறான ப- கருத்துக்களை முன்வைக்கிறதும், பரபரப்பா அவரை பத்தி ரொம்பவே தரக்குறைவா பேசுறதும், மேடையில மேடையில இருந்தாலும் சரி, பொதுக்கூட்டமா இருந்தாலும் சரி, எந்த இடத்துலயுமே சீமான் அவர்களை மிகவும் தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்காரு.
நான் எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்தே திருமுருகன் காந்தி அவர்கள் வந்து தெரியும்.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த தென்காசியில் ஒரு கூட்டத்தில் கூட நான் அவரை சந்திச்சிருக்கேன். சென்னையில் ரெண்டு மூணு இடங்கள்ல அவரை நான் சந்திச்சிருக்கேன். ஆனால் அந்த காலகட்டங்களில் கூட அவர் திமுகவை இந்த அளவுக்கு எதிர்க்கவில்லை. ஈழ பிரச்சனைகளை குறித்து தான் அவர் பேசினார். ஐநாவிலலாம் போய் பேசுவார் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லுவாங்க. கடைசியில் அவர் ஒரு ஃப்ராடு அப்படின்னு நமக்கு தெரியும். இவர்களுடைய கடைசி புகலிடம் எதுனா திமுகவாக தான் இருக்கும். அந்த திருமுருகன் காந்தி இந்த அளவுக்கு ஒன்றும் அவர் இதுக்கு முன்பு வீரியமாக செயல்பட்ட மாதிரி தெரியல. அப்போ இந்த அளவுக்கு அவர் பேசுகிறார் என்றால், ஒரு அரசியல் கட்சியின் தலைவரை தரைக்குறவாக பேசுகிறார் என்றால் அதற்கு இங்கு இருக்கிற ஆளும் கட்சி ஆதரவாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த அளவுக்கு ஒருத்தர் பேசிட்டு தப்பி போகவும் முடியுது, இறங்கி போயிடவும் முடியுது அப்படின்னு நினைக்கும் போது இதுக்கு வந்து ஆளும் திமுக தரப்பு வந்து மிக மிக உறுதியாக இருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா திமுகவால் எதை குறித்துமே பேச முடியாது. சீமான் வைக்கின்ற விமர்சனங்களை எதுக்கு ஒரு திமுக பதில் சொல்லாது. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி சொன்ன மாதிரி நீ சொன்னேன் நீ சொன்னேன் அந்த கதை தான் இது. இப்போ வந்து திருமுருகன் காந்தியை வச்சு சொல்ல வச்சிருக்கிறாங்க. அதற்கு இந்த திமுக கம்பெனி மிகப்பெரிய ஆதரவாக இருக்குது. அதனால் அவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் தொடர்ந்து இப்படியே பேசிக்கொண்டே இருக்கட்டும். வாழ்த்துக்கள்.
இப்போ ரீசெண்டாக ஈசிஆர் சாலையில் பெண்களை திமுகவினர் காரில் வந்து துரத்தினது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதுக்கு காவல்துறை ஆயிரத்தெட்டு விளக்கம் சொல்லியிருக்கு. ஆனால் நடந்த உண்மை என்று அந்த என்னன்னு அந்த காணொலியை பார்த்த எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு அயோக்கியத்தனமான ஒரு நிகழ்வு அப்படின்னு தான் சொல்லணும். பெண்கள் நடமாட முடியலை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இதே திருமுருகன் காந்திகள், இந்த வாடகை வாயர்கள், இந்த திமுகவிற்கு வேலை செய்கின்றவர்கள், ஊடக வியாபாரிகள், இவங்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கணும், இது குறித்து பேசியிருக்கணும். ஆனால் யாருமே அது குறித்து பேசலை. ஒரு காவல்துறை அது சாதாரணமாக நடந்தது அப்படின்னு தான் சொல்லியிருக்காப்புல. காரில் இடிச்சிட்டா அவங்க என்ன செஞ்சுருக்கணும், போய் வழக்கு தொடுத்திருக்கணும். அந்த நம்பரை எழுதி கொடுத்தா அவங்க என்ன செஞ்ச போகிறாங்க, கண்டுபிடிச்சி இது பண்ண போகிறாங்க. அந்த பெண்களை அவ்வளோ தூரம் துரத்தி அவன் அந்த சாலையில் அதை இப்போ மறித்து நின்று அந்த பெண்களை அவங்க அந்த கண்ணாடியை வந்து அவங்க க கையால் அப்படி தட்டுறான் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு ஒரு சட்டம் ஒழுங்கு இங்கே கெட்டு போயிருக்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. திராவிட முன்னேற்ற கழக அரசுல ரவுடிகள் மட்டும்தான் சுதந்திரமாக இருக்கிறாங்க. இந்த ஜனநாயகத்தை சரியாக பாதையில் கொண்டு செல்லுங்கள் அப்படின்னு ஆலோசனை சொல்கிறவன், இந்த ஜனநாயகத்தை நீங்கள் சரியாக கொண்டு போங்கன்னு ஆலோசனை சொல்கிறவர்கள், இது இந்த இவர்களை விமர்சனம் செய்வர்கள்லாம் சிறையில் இருக்கிறாங்க. இவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இவர்கள் யாருக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், இங்கே இருக்கிற டாஸ்மார்க் கடைக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, உதயநிதி ஸ்டாலினுடைய அடிபடிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வீட்டுக்கு தான் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இது ஒரு கம்பெனியின் அரசாக இந்த காவல்துறையாக நம்ம பார்க்குறோம். பெண்களுக்கு இதில் வந்து எந்த பாதுகாப்பும் இல்லை இந்த அரசில் அப்படிங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டு. தொடர்ந்து இவர்களுடைய அரசு இப்படித்தான் இருக்குது. மக்கள் இவர்களுக்கு சரியான பாடத்தை தேர்தல் சமயத்தில் வழங்குவார்கள் என்பது உண்மை. இந்த காவல்துறை எவ்வளோ போய் சொல்லுது. நம்ம ஒரே ஒரு அடிப்படை கேள்வியை மட்டும் சொல்லுவோம், கேட்போம். இடிச்சிட்டா நீ என்ன அதில் அந்த அந்த வண்டியில் இடித்த மாதிரி எதுவுமே தெரில. நல்லா அந்த கார் போகிறது தெரியுது, எல்லாம் தெரியுது. எந்த இடத்துலையும் அவங்களுக்கு வந்து சேதாரமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ வலுவாக இடிச்சிருந்தா அந்த கண்டியை வண்டியே ஓடி இருக்காது. அப்போ அந்த இடத்துல எந்த சேதாரமும் இல்லை. ஒருவேளை அவங்க இடிச்சிருந்தா கூட அவங்க காவல்துறை க இது கொடுத்துருக்கலாம், அந்த க புகார் கொடுத்துருக்கலாம். அவர்கள் அதை வந்து கவனி கவனிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவர்களுக்குன்னு அடிப்படை திமிர் என்ன தெரியுமா? அந்த கட்சி கொடி பொறுத்துட்டான் தான் திமுக காரன் அப்படிங்கிற ஒரு திமிர். எப்படினாலும் நம்மளை காப்பாற்றுவதற்கு ஆளும் தரப்புல இருந்து அதிகார தரப்புல இருந்து நமக்கு ஆள் இருக்குங்கிற அந்த எண்ணம் இந்த இளைஞர்கள்ட்ட இருந்திருக்கு. அதனால இவர்கள் வந்து இப்படி நடந்துக்கிறாங்க. அந்த சாலையை மறித்து அவன் காரை நிப்பாட்டியதே குற்றம், அதுவே குற்றம் தான். இந்த திமுக அரசு அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு நாம பார்ப்போமே, பார்த்துருவோம். இந்த நம்மளும் நான் உயிரோட தானே இருப்போம். ஆக இந்த அரசு வந்து யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு நிலையில தான் இருக்குது. இந்த அரசின் இந்த கொடுங்கோன்மை வந்து வரும் தேர்தல்களில் இதுக்கு சரியான பாடம் இருக்கும்.
இப்போ ரீசெண்டாக நாம் தமிழர் கட்சியோட அங்கீகாரத்தை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவோட ஜெயக்குமார் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதான் அதிமுகவோட அங்கீகாரத்தை தான் ரத்து செய்யணும். அதுவே அந்த அந்த அவர்களே அங்கீகாரம் மட்டும்தான் அல்லாடி கொண்டு இருக்கிறாங்க. ஐயா பன்னீர்செல்வம் வந்து வழக்கு தொடுத்தாருன்னா அந்த ரெட்டலை சின்னமே பறி போயிருக்கும். இவர்கள் என்ன சமரசங்கள்லாம் செஞ்சு கொண்டு அந்த ரெட்டலை சின்னத்தை பெற்றார்கள் என்பது நமக்கு தெரியும், நம்ம பார்த்துருக்க தான் செய்கிறோம். இவர்கள் இனி அதிகாரத்துக்கு வரப்போறதில்லை. நாம் தமிழர் கட்சியை ஏன் தடை செய்யணும்? நாம் தமிழர் கட்சி வந்து தமிழர் நிலத்திற்கு அவசியமான ஒரு கட்சி. தன் கட்சியின் தலைவியை ஜனநாயக ரீதியில் ஒரு நீதிமன்றம் தண்டனை வழங்கியது என்பதற்காக கல்லூரி மாணவியை பேருந்தில் வைத்து கொளுத்திய கொடூர கூட்டம் தான் இந்த அதிமுகவினர் கூட்டம். அந்த அதிமுக கூட்டத்தை தான் இவர்கள் வந்து தடை செய்ய வேண்டும். ஜெயலலிதாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால், ஜெயலலிதாவுக்கு தண்டனை என்றால், ஜெயலலிதாவுக்கு நீதிமன்றம் மூலம் தண்டனை வழங்கப்பட்டால் பல பேர் என்ன செய்கிறான், மரணம் அடைந்து போகிறான், விஷத்தை குடிச்சு செத்துடுறான், அதிர்ச்சியில் செத்து போகிறான்னு சொன்னால் இந்த மக்களை பலகீனப்படுத்தி வச்சிருக்கிற ஒரு இயக்கம் அதிமுக இயக்கம். அதற்கு சட்டபூர்வமாகவே இவங்க ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு கொடுத்துருக்கான். அதுக்கு பேப்பரில் ஆதாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. மக்களை கொல்லுகிற கொடிய கொல்லி அதிமுக தான் என்ன செய்யணும், தடை செய்யணும்.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.